பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் எந்த பணியில் ஈடுபட்டிருந்தாலும் தன்னை சுற்றி நடப்பதை உன்னிப்பாக கவனித்தபடி இருப்பார். அவர் கவனிப்பது பிறருக்கு தெரியாது. சில நேரங்களில் தெரிந்தது போல காட்டிக்கொள்ளவும் மாட்டார். ஆனால் தனக்கு தெரியும் என்பதை பின்னர் பூடகமாக வெளிப்படுத்தி விடுவார். அவரது கூரிய பார்வையிலிருந்து எதுவும் தப்பாது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக உள்ள ஒரு சம்பவத்தை இப்பதிவில் பார்ப்போம். மீனவ நண்பன் படத்தில் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களிடம் எம்ஜிஆர் அவர்களின் ஒப்பனையாளர் பீதாம்பரம் அவர்களின் மகனும் பின்னாளில் பிரபல இயக்குநராக திகழ்ந்த பி. வாசு அவர்கள் உதவி இயக்குநராக பணியாற்றினார். அப்படத்தில் எம்ஜிஆருக்கும் நடிகர் லதாவுக்கும் டூயட் பாடலான கண்ணழகு சிங்காரிக்கு விழி இரண்டில் கண்ணி வைத்தேன் பாடல் காட்சி கர்நாடக மாநிலம் மங்களூர் கடற்கரையில் எடுக்கப்பட்டது. படப்பிடிப்பின் போது பாடலில் ஒரு வரிக்கு எம்ஜிஆர் அவர்கள் சரியாக வாயசைக்கவில்லை என்று உதவி இயக்குனர் பி. வாசுவுக்கு தோன்றியது. இயக்குனரான ஸ்ரீதர் அதை கவனிக்கவில்லை. காட்சியை எடுத்து முடித்ததும் ஸ்ரீதர் ஓகே சொல்லிவிட்டார். ஆனால் பி. வாசுவுக்கு இதில் திருப்தி இல்லை. எம்ஜிஆருக்கு பின்னே நின்றிருந்த அவர் இயக்குனர் ஸ்ரீதருக்கு ஜாடை காண்பித்து பாடல் வரிகளுக்கு எம்ஜிஆரின் உதட்டசைவு சரியில்லை என்று சைகையில் விளக்கினார். ஸ்ரீதர் புரிந்து கொண்டார். எம்ஜிஆரிடம் வந்து அந்த காட்சியை மீண்டும் ஒரு முறை படமாக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். எதற்காக என்று விளக்கம் கேட்டார் எம்ஜிஆர். பலர் முன்னிலையில் மிகப்பெரிய நடிகரான எம்ஜிஆரை பார்த்து உங்கள் வாயசைப்பு சரியில்லை என்று தோன்றுகிறது, அதனால் மீண்டும் ஒரு முறை என்று சொன்னால் நாகரிகமாக இருக்காது. எம்ஜிஆரும் தவறாக நினைத்து விட்டால் என்ன செய்வது என்று தயங்கிய ஸ்ரீதர் கேமரா ரிப்பர் காட்சி சரியாக பதிவாகவில்லை என்று சொல்லி சமாளித்தார். மீண்டும் குறிப்பிட்ட அந்த காட்சியை எம்ஜிஆர் அவர்கள் நடித்து கொடுத்தார். ஸ்ரீதர், பி. வாசு உட்பட அனைவருக்கும் திருப்தி. அப்போதுதான் எதிர்பாராமல் அந்த கேள்வியை எம்ஜிஆர் அவர்கள் கேட்டார். பி. வாசுவை பார்த்து, என்ன வாசு, காட்சி ஓகேவா, திருப்தியா என்று சிரித்து கொண்டே கேட்டுள்ளார். வெளவெளத்து போயிருக்கிறார் வாசு. தான் ஸ்ரீதரிடம் ஜாடை காண்பித்தது எம்ஜிஆருக்கு எப்படியோ தெரிந்துவிட்டதே என்று வாசுவுக்கு தர்ம சங்கடம். ஸ்ரீதருக்கு வாசு ஜாடை காட்டியதை பக்கவாட்டில் திரும்பியபடி ஓரக்கண்ணால் எம்ஜிஆர் அவர்கள் கவனித்திருக்கிறார். அவரது கேள்விக்கு ஓகே சார் என்று வாசுவும் வெட்க புன்னகையுடன் பதிலளிக்க அவரை பார்த்து மீண்டும் சிரித்தார் எம்ஜிஆர். காட்சி ஏன் மீண்டும் படமாக்கப்படுகிறது என்ற நிலைமையை புரிந்து கொண்டு இயக்குனர், உதவி இயக்குனர் ஆகியோருக்கு திருப்தி அளிக்கும் வகையில் முழு ஒத்துழைப்பு அளித்து மீண்டும் நடித்து கொடுத்ததுடன் இதில் நடந்தது தனக்கும் தெரியும் என்பதை சூசகமாக பி. வாசு அவர்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் உணர்த்திவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.